வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாலிகிராமம் டாக்டர் ராம் இளவழகன் அவங்களுடைய மாடி தோட்டத்தை ஒரு பேட்டி எடுக்க வந்திருக்கோம். சார் கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தார். சார், என்னுடைய மாடி தோட்டம் ரெனோவேட் பண்ணணும், ஸ்டாண்டு ப்ராப்பராக ரெடி பண்ணணும், எல்லாமே ஒரே ஒரு ஒரு அரேஞ்ச் இல்லாமல் நிறைய கிடக்குது, அந்த மாடி தோட்டத்தையே கொஞ்சம் நல்லா ஒரு நீட்டாக ப்ராப்பராக ஸ்டாண்டு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. பக்காவாக ஒரு 4 நாள் அவருக்கு வேலை 4 நாள் வேலை நிறைய இருந்தது மாடி தோட்டத்தில். அங்கங்கே குப்பையாக இருந்தது, மண் கிண்ணமாக இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணிவிட்டு ப்ராப்பராக சூப்பராக ஸ்டாண்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட சாருக்கு வந்து 2007லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் மாடி தோட்டத்தில் அவங்களுக்கு அனுபவம் இருக்குது. அவங்களுடைய அனுபவத்தை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அதேமாதிரி மாடி தோட்டத்தை எப்படி மாற்றினேன் அப்படின்ட்டு அந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், இயற்கை இடுபொருட்கள், ஜீவாமிர்தம், பஞ்சகவியம், மீன் அமிலம், புண்ணாக்குகள், ரெயின்செல் மேட்டு, கோகோபிட்டு, மண்புழு உரம் அப்படின்ட்டு எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். பொருட்கள் வந்து கொரியர் மூலியமாகவும் பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் அனுப்பிச்சி வைக்கலாம். சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாகவே எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தார். சார், என் மாடி தோட்டத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் டைம் இல்லாமல் போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு நாள் போய் அவருடைய மாடி தோட்டத்தை பார்த்தேன். இதான் சாருடைய மாடி தோட்டம். அவங்க டாக்டராக இருக்காங்க. அவங்க கொஞ்சம் இப்போ உடல்நிலை சரியில்லாதனால என்னுடைய மாடி தோட்டத்தை நான் பார்க்க முடியாமல் போயிடுச்சு சார். அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்து எனக்கு ஒரு ப்ராப்பராக ஸ்டாண்டு ரெடி பண்ணி எல்லா இடத்தையுமே நல்லா ஒரு ப்ராப்பராக அடுக்கி கொடுங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்னாரு. பாருங்கள் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செடிகள்லேருந்து இலையெல்லாம் விழுந்து அந்த இலைகள் எல்லாமே அப்படியே இருக்குங்க. கீழெல்லாம் ஃபுல்லாக அழுக்கு, அங்கங்கே ஒரே குப்பையாக பார்க்கும்போதே கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். நானும் என்னுடைய தம்பியும் ஒரு நாள் போனோங்க. போயிட்டு சார்கிட்ட வந்து எங்கெங்கே சார் உங்களுக்கு ஸ்டாண்ட் தேவைப்படுது, சிங்கிள் ஸ்டாண்டா, டபுள் ஸ்டாண்டா, இல்லை 3 லேயரா அப்படின்னு. 3 லேயர்லாம் வேணாம் சார், எனக்கு சிங்கிள் ஸ்டாண்டே போதும் அப்படின்னாரு. இந்த இடத்தெல்லாம் பார்த்துக்குங்க, இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடம்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லா சூப்பராக ஒரு நீட்டாக தோட்டமே கொஞ்சம் கொலாப்ஸாக தாங்க இருந்தது. நிறைய மண்ணெலாம் வந்து கீழெல்லாம் வேறு அந்த ரெக்டாங்குலர் பேக்கில் இருக்கிற மண் எல்லாமே நாள் போக போக என்ன ஆகும்னா மழை தண்ணி நம்ம ஊற்றுற தண்ணியெல்லாம் போய் அந்த மண் உங்களுக்கு கீழே தான் இருக்கும். நம்ம ரெகுலராக அப்படியே தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற என்ன ஆகும்னா கீழே இருக்கிற மண்ணுலேயும் அப்படியே ஈரப்பதம் இருக்கிறதுனால அந்த இடத்துல அப்படியே ஒரு இப்போ தெரியாது, ஒரு 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு எங்கன்னா ஒரு இடத்துல மாடியில் ஒழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் வந்து ஸ்டாண்டு ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னா நிறைய மாடி தோட்டத்தில் இது ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என்னென்னா ஒரு ட்ரெயின்சல் மேட்டை எடுத்து நம்ம எலக்ட்ரிக்கல் பைப்பை வச்சு ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதில் தொட்டி தூக்கி வச்சிடலாம். ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நான் கையை காட்டினேன் பார்த்தீங்களா, நம்ம ஓவர் வெயிட் வைக்கும் போது என்ன ஆகும்னா அது அப்படியே உடச்சிக்கிட்டு அப்படியே உள்ளே போயிடும். இது வந்து ஒரு தற்சமயம் ஒரு 2-3 மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஓட்டையில் சொருவிட்டு நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதை அப்படியே உடச்சிக்கிட்டு கீழே விழ ஆரம்பிச்சிடும், ரொம்ப வெயிட்டு தாங்காமல். சரி ஓகே, எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் கொட்டேஷன் கொடுத்தோம். கொட்டேஷன் சார் ஓகே பண்ண பிறகு எவ்வளோ ராடு தேவைப்படுது, எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு சாருக்கு வந்து சிங்கிள் ஸ்டாண்டே போதும் சார், கொஞ்சம் நல்லா அகலமாக வரா மாதிரி, ஏன்னா பெரிய பெரிய தொட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
என் தம்பிக்கிட்ட சொல்லி எல்லா மெட்டீரியலையும் வர வச்சு நாங்கள் ப்ராப்பராக எத்தனை ஸ்டாண்டு தேவைப்படுது, எது எது எத்தனை அடி அப்படின்னு சொல்லி அளந்து பார்த்துட்டு எல்லா ஸ்டாண்டையும் செய்ய ஆரம்பித்தோம். என் தம்பி வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டாக செய்ய ஆரம்பித்தான். அப்புறம் எல்லா ஸ்டாண்டுக்கும் நீட்டாக என்னுடைய மாமனார் வந்து பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டாரு. இந்த எல்லா ஸ்டாண்டுமே நாங்கள் கீழே வச்சு தான் செஞ்சோம். என்ன ஒரு பிரச்சனைனா மாடியில் எடுத்து போய் மெட்டீரியலை வச்சு செய்கிறதுக்கு சுத்தமாக இடம் இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே செடிகள் இருக்கிறதுனால சுத்தமாக மாடியில் இடம் இல்லைன்றதுனால கீழேயே நாங்கள் எல்லா ஸ்டாண்டையும் ரெடி பண்ணிட்டோம். என் தம்பிகிட்ட முதலே கேட்டேன் நான், டேய் கீழே ரெடி பண்ணுறமே மேலே தூக்க முடியுமாடா அப்படின்னு. அதெல்லாம் தூக்கலாம்னா வேணாம் அப்படின்னு. இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வேலையே அதிகம். என்னென்னா இப்போ இந்த எல்லா தொட்டியும் எடுத்து ஓரமாக வச்சாதான் இப்போ அந்த ஸ்டாண்டை எடுத்து நாங்கள் மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த ஓரத்தில் ஸ்டாண்டை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த தொட்டிகளை இங்கே வச்சாதான் அங்கே இருக்கிற தொட்டிகளை எடுத்து இங்கே வைக்க முடியும். இந்த வேலையில் தான் எனக்கு ரொம்ப பெண்டு கிழியும். எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே நிறைய மண் இருந்ததுங்க. நிறைய பேர் மாடி தோட்டத்தில் இதுதான் பாருங்க, அந்த மண் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மூட்டை பிடிக்கும். அவ்வளோ மண்ணுகள் சேரும். இதுதான் நம்ம காலப்போக்கில் போக போக அந்த மண் அரிப்பு வந்து வந்து அந்த க்ரோ பேக்கில் இருக்கிற மண் எல்லாமே வெளியே தான் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணிவிட்டு நீட்டாக பெருக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மாடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. அதுக்குன்னு maadi thottam வந்து ஸ்டாண்டு ரெடி பண்ணி தான் வைக்கணும் கிடையாது. ஆரம்பத்தில் நீங்கள் பண்ணும்போது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வருஷங்கள் ஆக ஆக கண்டிப்பாக அதனுடைய பாதிப்புகள் எங்கன்னா ஒரு இடத்துல ஒழுவ ஆரம்பிக்கும். மேலே நீட்டாக எல்லா இடத்தையும் பெருக்கி முடிச்சிட்ட பிறகு என் தம்பி மேலே கயிறு கட்டி ஒவ்வொரு ஸ்டாண்டாக தூக்க ஆரம்பித்தான். எல்லா ஸ்டாண்டையும் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் மேலே அடிக்காச்சு. அப்புறமா ஒரு மூலையில் நிறைய மண் சேமித்து வச்சுருந்தார். அந்த மண் எல்லாத்தையும் ஒரு 2 பெரிய ட்ரம் எடுத்து அந்த ட்ரம்மில் எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற மண்ணெல்லாம் நம்ம மரம் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மண்ணையுமே அங்கேருந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. இந்த வேலை தாங்க இன்னும் கொஞ்சம் பெண்டு கிழிஞ்சிச்சு. சரியான வேலை. எல்லா மண்ணையும் எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம் அந்த இடத்தையே. இப்போ நம்ம ஒரு பாதி இடத்த தான் நம்ம க்ளீன் பண்ணி அந்த இடத்துல வந்து ஸ்டாண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அதோ என் மாமனார் பாருங்கள், அந்த ஃப்ரிட்ஜ் தொட்டியில் இருக்கிற மண் எடுக்கிறாரு. இங்கே இருக்கிற மண் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அங்கே ஒரு செடிகள் இருக்குது, அந்த செடிகள்லாம் எடுக்கணும், இந்த ஸ்டாண்டு எடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய வேலைகள் இருந்ததுங்க. அது பாருங்க, இந்த செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்துமே இப்போ அந்த ஸ்டாண்டை வச்சு நாங்கள் அடுக்கணும். அதை அடுக்குனா தான் இந்த இடத்த நாங்கள் க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா இவர் நிறைய செடிகள் வச்சுருக்காரு. இதுக்கப்புறம் ஆடி பட்டன்னும் போது இன்னும் நிறைய செடிகள் வைப்பார். அப்புறமா முக்கியமாக ஸ்டாண்டு நீங்கள் மேக் பண்ணுறதா இருந்தால் கீழே புஷ்ஷு போட்டுக்குங்க, அது ரொம்ப சேஃப்டி. அப்புறமா ஒரு டிராகன் செடி வச்சுருந்தார். இது ரொம்ப படர்ந்து போயிட்டே இருக்குது சார், இது வேணாம் கட் பண்ணி எடுத்துருங்க, ஒன்றே ஒன்று மட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சார் வந்து பெரிய பெரிய தொட்டிகளில் வந்து பழ மரங்கள் எங்கெங்கே நடனமோ சார் கையாலே ஒன்று ஒன்றா நட்டு முடிச்சிட்டோம். எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்ட பிறகு மாடி ஃபுல்லாக அந்த ப்ரஷ்ஷை வச்சு அந்த அழுக்கு எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி அழுக்கு எடுத்துட்டேங்க. இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்தது. அது நம்ம கெமிக்கல் போட்டால் தான் வந்து மாடியே வந்து நல்லா டைல்ஸ் அப்படியே வெள்ளை கலரில் இருக்கும். இது ஓரளவுக்கு தான் நம்மளால் தேய்க்க முடியும். சார் ஓகே சார், ஓரளவுக்கு நீங்கள் தேய்ச்சி விடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. எங்களாலையும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா ஃபோர்ஸாக தேய்ச்சி கீழே இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண ஆரம்பித்தேங்க. அப்புறமா தான் பார்க்குறதுக்கு மாடியே கொஞ்சம் வெள்ளை கலரில் மாறிச்சு.
இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அவருடைய மாடித்தோட்டம். தொடர்ந்து ஒரு 4 நாள் வேலை செஞ்சதில் அவருடைய மாடி தோட்டமே ஒரு ப்ராப்பராக ஸ்டாண்டெல்லாம் ரெடி பண்ணி பக்காவாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டேங்க. அவர் வந்து பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு அவருக்கு. இந்த இடம்லாம் எவ்வளோ மண்ணாக இருந்தது பார்த்தீங்களா? இந்த இடத்தெல்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். சென்னையில் இருக்கிற உங்களுடைய மாடி தோட்டத்துக்கும் இந்த மாதிரி ப்ராப்பராக ஸ்டாண்டுகள் ரெடி பண்ணி நீட்டாக அடுக்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியுது பாருங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுடைய தோட்டத்தை அளந்து பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுப்போம். உங்களுக்கும் தரமான முறையில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், இந்த இடம் எப்படி, இந்த இடம் இப்போ எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே மரங்கள் தாங்க. இந்த இடத்துல எல்லாமே பெரிய பெரிய தொட்டியை வச்சு மரங்கள் வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இன்னும் கண்டிப்பாக இன்னொரு ஒரு 6 மாதத்தில் இந்த இடமே ஒரு ஃபாரஸ்ட்டாக மாறிடுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய தொட்டிலாம் வச்சுருக்கோம். ஏன்னா பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே இந்த இடத்துக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சாரோட தோட்டத்தை அதுக்கப்புறமா போய் நான் பேட்டி எடுப்பேன். சாத்துக்குடிலாம் அவ்வளோ சூப்பராக நிறையவே காய்ச்சிருந்தது. வேலை செய்யும் போது இதெல்லாம் வேறு எடுத்து சாப்பிட்டுங்க இருந்தேன். அப்புறம் சார் கூட நிறைய பேச ஆரம்பித்தேங்க. அவருடைய மாடி தோட்டம் வந்து எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது, என்னெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நம்ம சிஎம் கிட்டேயே அவார்டு வாங்கியிருக்காங்களாம், ஜெயலலிதா அம்மா கிட்டேயே அவார்டெலாம் வாங்கியிருக்காராம் மாடி தோட்டத்துலேயே தக்காளிலாம் போட்டு. அதெல்லாம் பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். அந்த பேட்டியை பாருங்கள்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ரொம்ப நல்லா இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே மாடி தோட்டத்தை வந்து வந்து பாருங்க வந்து பாருங்கன்னு ஒரே அன்பு தொல்லையா மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க.
ஆமா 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 ஆமா, கரெக்டு.
வந்து பார்த்தாச்சு, மாடி தோட்டத்தையும் சூப்பராக ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணி பக்காவாக பண்ணியாச்சு. உங்களுடைய அனுபவங்கள் எனக்கு சொல்லுங்க சார். அதாவது நாங்கள் வந்து ஒரு 10 வருஷம் மாடி தோட்டத்தில் எனக்கு அனுபவம் இருக்கு. உங்களுக்கு கிட்டத்தட்ட 2007லேருந்து 20 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு அனுபவம் இருக்கு, சரிங்களா?
7 ஒரு ஏறக்குறைய ஒரு 20 வருஷமா எனக்கு இருக்கு. ஆமா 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 ஆமாம் சார்.
உங்களுடைய அனுபவத்தை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிங்க.
ஒன்றும் இல்லை, நான் ராம் இளவழகன், ஒரு மருத்துவராக இருக்கேன். நான் தஞ்சாவூர் மாவட்டத்துக்காரன். ஸோ எனக்கு இந்த மாதிரி தோட்டத்துலலாம் ரொம்ப இஷ்டமாக இருக்கிறது.
ஓகே ஓகே. ம் ம்.
ஸோ இந்த ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தது. பழைய முதல்வர் ஜெயலலிதா கையாலேயே நான் பரிசு வாங்கியிருக்கேன்.
ஓ, அம்மா கையிலேயே பரிசு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். அப்போ ஒரு மூணாவது பரிசு வாங்கியிருக்கேன் நான் மாடி தோட்டத்துக்கு.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடி தோட்டத்துக்கு எப்போ சார், எந்த வருஷம்?
அப்போ தான் ஆரம்பித்த பொறுத்து ஒரு 2010 இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டாவது டேர்ம் வந்தப்போ.
ஓகே, அந்த பீரியட்ல 2010ல.
ஆமாம், கரெக்டாக அது பேரில்.
அது நியூஸ் பேப்பர் ஏன்னா பிட்டு என்ன வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அந்த டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கு இருக்கு, நான் தரேன், உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இருக்கு, என்கிட்ட சர்டிஃபிகேட்டே இருக்குது, நான் தரேன்.
இருக்கா? சரி, ஓகே, கொடுங்க. அதெல்லாம் நம்ம கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர் காட்டுவோம்.
அது கரெக்டாக தெரியல. ஆமாம்
மாடி தோட்டத்துல ஒரு முதலமைச்சர்கிட்டயே அவார்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம், இருக்குது ஸோ
சூப்பர் சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எப்படி இந்த மாடி தோட்டம் பண்ணணும்ன்ற ஆர்வம் உங்களுக்கு வந்தது?
அதான் நான் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவனாக இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் ரொம்ப, ஆமாம், அதில் ரொம்ப எனக்கு ஈடுபாடு உண்டு.
ஆமா, நம்ம தஞ்சாவூர் நெற்களஞ்சியம், நம்ம தஞ்சை. ம்.
ஒரே இது என்னன்னா, இந்த வருஷம் இத்தனை வருஷத்துல கற்றுக்கிட்டது வந்து இது வந்து ஒரு பெரிய கமர்ஷியலாக நம்ம இதில் வந்து பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்க இதில் வரவே கூடாது. அவங்க நினைப்பாங்க, ஒரு கிலோ கத்திரிக்காய் நம்ம 40 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு, உழைப்பு மிச்சம் பணம் மிச்சம் அப்படின்ட்டு.
கடையில வாங்கிட்டு போயிடலாம்.
உண்மைதான். அப்படி இருக்கிறவங்க அப்படித்தான் இருந்தாகணும். இது வந்து நமக்கு இப்படிதான் வரணும்னு நினைச்சு பண்றோம்.
கரெக்டு, உண்மைதான் உண்மைதான்.
அதுக்கு உங்க மாதிரி ஆளுங்க எனக்கு ரொம்ப சௌகரியமா இருக்காங்க.
ஐயோ, ரொம்ப உங்களை, அதாவது உங்களை மாதிரி ஆசீர்வாதம் இருந்தாலே எங்களுக்கு போதும்.
ஆமா ஆமா
பெரியவங்க ஆசீர்வாதம் இருந்தாலே எங்களுக்கு அது போதும்.
ஆமா ஆமா ஆமா, அது ஒரு சந்தோஷம். இதுல என்னன்னா, இத்தனை வருஷம் எனக்கு ரொம்ப ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஆனது, இப்படி நிறைய வந்ததுனால மெயினா மண்ணை நான் வெளியில இருந்தா சார் வாங்கிட்டு வந்தேன்.
ஆரம்பிக்கும் போது என்ன சார் பண்ணீங்க? மண்ணுக்கு என்ன பண்ணீங்க?
செம்மண் இதெல்லாம் வெளியில இருந்து, இந்த போரூர்ல இருந்து, பக்கத்துல ஏரியால இருந்து யார் யார் இது பண்றாங்க. அப்பெல்லாம் இவ்வளவு கிடையாது.
ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே மாடை ஏற்றி ஆளுங்களை வச்சு ஏற்றி அது ஏகப்பட்ட பிரச்சனை. நான் ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக தக்காளியாக போட்டேன். ஒரே இது, வேற ஒன்றுமே போடல.
தக்காளி ஃபுல் அண்ட் ஃபுல் தக்காளியா?
சரியான, ஆமாம். அதை பார்த்து தான் அவங்க ரொம்ப இதாகிட்டாங்க. அது வந்தவங்க இதாங்க, இதுக்காக வந்தவங்க கவர்மெண்ட்லேருந்து, ஆமாம், ஒரு குழு வந்தாங்க.
கவர்மெண்ட்ல இருந்து வந்து
பார்த்துட்டு இவ்வளோ இது நம்ம மெட்ராஸில் பார்த்ததே இல்லையே சிட்டிக்குள்ளார அப்படின்ட்டாங்க.
அந்த வீடியோ போட்டோஸ் எதனா வச்சிருக்கீங்களா?
போட்டது இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன் நான் இருந்தால் எடுத்து தரேன் உங்களுக்கு.
சரி, இருந்தா கண்டிப்பா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க.
ஆமாம் ஆமாம்.
மாடி ஃபுல்லாவே தக்காளிலாம் எவ்வளவு நிறைய வந்திருக்குமே.
நாட்டு தக்காளி, ஆமாம், நிறையா வந்துச்சு, நிறையா வந்துச்சு.
தக்காளிலாம் கிட்டத்தட்ட 200 ரூபான்னு கிலோ வைக்கும் போது நீங்க போட்டிருந்தீங்கன்னா பணக்காரன் ஆயிட்டு இருக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆச்சு. இப்போ என்னன்னா இது வந்து ரொம்ப ஒரு இது இல்லாமல் அப்போ தானே இங்கே ஒன்று அங்கே ஒன்று கிடந்துச்சு, ஒரே குப்பை வேற.
ம் ஓகே,
அது நீங்கள் பல உங்கள் வீடியோ நான் பலது பார்த்தேன், எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு.
நன்றி சார். நன்றி.
அப்புறம் உங்ககிட்ட கொடுத்து தான் இது பண்ணணும்னு நினச்சேன்.
ம் ம்
ஒரு மாசமா கூட பிடிச்சி இழுத்தடிச்சு கொண்டாந்து இதுதான் முடிச்சு.
நம்மளும் வேலை வேலைன்னு ஓடுறதுனால கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு maadi thottam எப்படி சார் இருக்கு?
நான் வந்து ரொம்ப எனக்கு வந்து வயசானதுனால நான் ஒரு சிங்கிள் தான் போட்டிருக்கேன். இது மெயின்டைன் பண்ணாலே போதும்.
ம் ம் ம்
இது மாதிரி உள்ளவங்களுக்கு, ஆரம்பம் ஆகிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சிங்கிள் தான் போட்டுக்கிட்டு பண்ணிட்டோம்னா நமக்கு தரும்.
ம்
அப்புறம் தேவைப்பட்டா நம்ம பெருசாக ஆக்கிக்கலாம்.
ம் ம் அதான் எல்லாமே அவங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து தான்.
ஆமாம், கொஞ்சம் பொறுத்தது இருக்குது. ஆனால் கொஞ்சம் செலவு தான் ஆகும்.
பட்ஜெட்டை பொறுத்து.
அது செலவு தான் ஆகும்.
ஆமாம், செலவாகணும். ஏன் அப்படின்னா இப்போ இதை பாருங்க, நம்ம மாடிக்கும் அதாவது தரைக்கும் நம்ம தொட்டிக்கும் ஒரு அடிக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால தண்ணி ஊற்றினாலும் சரி, இதை நான் ஸ்டாண்டு மேக் பண்றேன் அப்படின்ற ஒரு சுயநலத்துக்காக நான் சொல்லலை.
அது பார்க்கணும். ஆமாம், எதுக்கும் ஒரு அடிக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்கு. ஆ, கரெக்டு கரெக்டு.
நீங்க எங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா இந்த கடப்பாக்கல்லோ இல்லை ஏதோ ஒரு கல்லோ வச்சு மாடிக்கும் தரைக்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது தொட்டிக்கும். அந்த மாதிரி இல்லாம இருந்தா கண்டிப்பா உங்க மாடி சேஃப்டியா இருக்கும். நான் ஒரு 10 வருஷமா maadi thottam உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப பட்ஜெட்டாக ரொம்ப லோன்லியாக ரொம்ப ஈஸியாக தான் பண்ணுவேன். செங்கல் எல்லாம் கீழே வச்சு வச்சு பண்ணதுனால 2014 maadi thottam ஆரம்பிச்சு இப்போ 2023 எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒழுவ ஆரம்பிச்சிச்சு ஒரு 4 இடத்துல தொடர்ந்து. ஏன்னா செங்கல் வச்சாலும் அந்த தண்ணி வந்து கீழே தேங்குது இல்லைங்களா, இறங்குது இல்லையா, அப்படியே அது ஓதம் ஓதுற மாதிரி போய் அப்புறம் தான் நம்மளுக்கு இதான் maadi thottam தான், நம்ம maadi thottam விவசாயம் தான் நம்மளுக்கு சோறு போடுது உண்மையை சொல்ல போனால்.
இறங்கு, தேங்குது தேங்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு. ஆமாம், முழு ஆரம்பிச்சிடுது. கரெக்டு.
சரி, ஒரு ப்ராப்பராக ஸ்டாண்டு ரெடி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் ரெடி பண்ணி இந்த கெமிக்கல்லாம் ஊற்றி மாடியை பக்காவாக ரெடி பண்ணி இந்த ஸ்டாண்டை போட்டது.
க்ளீன் பண்ணி வச்சுட்டு
இதை பார்த்து நிறைய பேர் ஸ்டாண்டு போடணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இப்போ அடையாறுல ஒன்று பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன்.
பண்ண வேணும் கேட்டது பண்ணிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு பண்ணுறேன்.
ஆமாம், 2 3 பண்ணுறேன்.
இன்னொரு 4 நம்மளுக்கு ரெடியாக இருக்குது, பண்ண வேண்டிய வேலை இருக்குது, இன்னும் வேலைகள் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம், ரெடி. இல்லை, இது அவசியம் பண்ணணும் சார். அது பண்ணிட்டோம்னா ஒரு 10 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது.
ம் கண்டிப்பாக. ஆமாம், இது பெயிண்ட் மட்டும் நீங்கள் ப்ராப்பராக அடிச்சுங்க.
2 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சுக்க வேண்டியது.
2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்படியே தொட்டிக்குள்ள எடுத்து பெயிண்ட் மட்டும் அடிச்சுக்கோங்க.
ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சோம்னா போதும். ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பல விதமான பெரிய பெரிய தொட்டிலாம் வாங்கி வச்சுருக்கேன் மரத்துக்காகவே.
ம் அதுதான் உண்மையாக நான் என்ன சார்கிட்ட ஒன்று என்னன்னா, நான் நிறைய maadi thottam பேட்டி எடுக்க போயிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா. ஆமாம்,
இவ்வளோ பெரிய தொட்டியை நான் பார்த்ததே கிடையாது.
தொட்டி இதில்
எல்லாம் ஒரு மேக்சிமம் சின்ன தொட்டி வைப்பாங்க மரத்துக்கு. ஆனால் சாரு வந்து மரத்தை ரொம்ப லவ் பண்றாருன்னு நினைக்கிறேன். இந்த மரம் வைக்கிறது, இந்த பழங்கள் இதெல்லாம் ரொம்ப லைக் பண்றாரு. பார்க்கலாம் வாங்கலாம், வீடியோ பின்னாடி காட்டுறேன் பாருங்க.
காட்டுறியா?
பழ மரங்கள் நிறையவே வச்சிருக்காரு. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ இனிமேல் தான் வந்து சார் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நாங்கள் மாடி தோட்டத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். மண்ணு பாருங்க, அதை பாருங்க, மண்ணு அங்கே ரெடியாக இருக்கு.
பாருங்க,
அடுத்தது உரம்லாம் ரெடி பண்ணி கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி அப்படின்னு வைக்க போறாரு. இப்போதைக்கு செடிகள் பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கு.
இதெல்லாம் மரங்கள் தான் இப்போ மெயினாக நான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், மண் அங்கே இருக்கு, மண்ணு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், அந்த இது
அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த இடம்லாம் உள்ள வந்துருங்க சார், நீங்கள் உள்ள வந்துருங்க. இங்கே பாருங்க, இந்த மாமரத்துக்கு பாருங்க, இதெல்லாம் சின்ன சின்ன தொட்டியில் இருந்தது.
எல்லாம் மாமரத்துக்கு.
இப்போ இதை நாங்கள் வந்து பெரிய தொட்டியில் மாற்றி வச்சிருக்கோம். சார் வந்து இந்த நெல் உம்மி வேற வச்சிருந்தாரு. கோகோ பீட்டு மாதிரியே இந்த மண்ணை லூஸ் பண்ணக்கூடியது இந்த நெல் உம்மிகள்.
ஆமாம்,
நிறைய இந்த ஏசியன் சேனல்ஸ் எல்லாம் நான் நிறைய பார்ப்பேன்.
ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. கரெக்டு.
அதில் இந்த நெல் உம்மி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இந்த டெரஸ் கார்டனில்.
இது லூஸாகும், வேர் நல்லா போகும், வேர் நல்லா போகும்.
லூஸ் ஆக்கும், மண்ணு லூஸ் ஆக்கும். ஆமாம், அதை பாருங்க, எவ்வளோ பெரிய தொட்டி பார்த்தீங்களா, 27 இன்ச்சு.
27 இன்ச்சு சார் இது. ஆமாம்
அதெல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, பெரிய தொட்டி. இதெல்லாம் மரம் வச்சோம் அப்படின்னா அதை பாருங்க, இந்த ஸ்டாண்டு வந்து எல்லாமே தாங்கும். இந்த ஸ்டாண்டு நம்மளுக்கு எல்லாமே தாங்கும். இது வந்து திக்னஸ் வந்து 2 mm திக்னஸ், நல்ல ஸ்ட்ராங்கான ஹெவியான ராடை வச்சு பண்ணியிருக்கிறது. இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் நிறைய வச்சிருக்காரு.
ஆமாம், இது பருமன் வெண்டை.
இது பருமன் வண்டை நம்ம கொடுத்ததுதான்.
ஆமாம்,
சாரு ரொம்ப இதை லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அவ்வளோ டேஸ்டாக இருக்குது அது.
பருமன் வண்டியை பத்தி சொல்லுங்க சார்.
இது பருவான் வெண்டை, இது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகணும். இது சாம்பாரில் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமா ஆமா, அதான்
வேறு இந்த டேஸ்ட் வேறு எந்த வெண்டையிலையும் இல்லை.
இதை
அருமையாக இருக்குது.
விதைக்கு விட்டுருங்க சார்.
ஆமாம், அதுக்கு விட்டுருவோம்.
இந்த காயை மட்டும் விதைக்கு விட்டுட்டு அப்படியே நம்ம விதையை உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இது மஞ்சள் போட்டிருக்கேன்.
மஞ்சள் நிறைய போட்டிருக்காரு, வாழை மரம்.
இந்த வாழை மரம் இது. ஆமாம், எடுத்துடணும் அது.
இந்த ஷேட் நட்டை இனிமேல் எடுத்துருவோம்.
ஆமாம்,
ஏன்னா இது ஆடி பட்டம்ன்றதுனால ஷேட் நட்டு இதுக்கப்புறம் தேவைப்படாது. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, மாடி தோட்டம் அப்படின்னாலே ஷேட் நட்டு ரொம்ப முக்கியம் கிடையாது. இந்த மே ஜூன் அந்த ஒரு 3 மாதம், ஏப்ரல் மே ஜூன், இந்த 3 மாதம் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும்.
ஜூலை. ஆமாம், மே ஜூன், அது 3 மாதம் தான் வேணும் வெயில். ஆமாம்,
அது நம்மளாலே தாங்க முடியாது, ஸ்கின்னே எரியும். செடிங்க என்ன குழந்தைங்க மாதிரி அதெல்லாம். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஒரு 3 மாதத்துக்கு மட்டும் ஷேட் நட்டை வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஜூலை ஆடி பட்டம் வரும்போது இந்த ஷேட் நட்டை எடுத்துடணும்.
எடுத்துடணும்.
அப்போ தான் உங்களுடைய செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
அது மரவண்டை, மரவண்டை.
மரம் வண்டை வச்சிருக்காரு.
ஆமாம்,
அப்புறம் கோவக்காய் ஃப்ரிட்ஜு தொட்டி பாருங்க, இது சீப் அண்ட் பெஸ்ட் ரொம்ப.
கோவக்காய் ரெண்டு
க்ரோ பேக்கும் சரி, நம்ம அந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரம் வாங்குறதுக்கு பதிலாக இதெல்லாம் காய்லாங்கல்ல கிடச்சதுன்னா ஒரு 100 ரூபா இருக்கும் மேக்ஸிமம். முடிஞ்சால் இந்த 100 ரூபா தான்.
அவ்வளோ 100 ரூபா தான், 100 ரூபா தான்.
இந்த பிளாஸ்டிக் கோட்டிங்கோட வாங்கிக்கிங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பிளாஸ்டிக் கோட்டிங் இருந்ததுன்னா இன்னும் நல்லா உழைக்கும். சாருக்கு இதில் வந்து கோவக்காய் வச்சு கொடுத்துருக்கோம். அதை பாருங்க, பந்தல் போட்டு கொடுத்துருக்கோம் சரிங்களா.
மேலே
இந்த பந்தலில் வந்து இவர் ஏற்றி விட்டாருன்னா கோவக்காய் நிறையவே அவருக்கு காய்க்கும் சாருக்கு.
இதெல்லாம் வாட்டர் ஆப்பிள்.
இதெல்லாம் இந்த சைட்லாம் வந்து மறந்தாரு. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நாள்ல இதையும் மாற்றிடுவாரு. ஏன் அப்படின்னா பெரிய பெரிய ட்ரம்மில் வச்சாதான் அவருக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இதோ மல்பெரி பிளான்ட் வச்சிருக்காங்க. சாத்துக்குடி பாருங்க, நேற்று வேலை செய்ய ஒரு பழத்தை பற்றி சாப்பிட்டோம். சாத்துக்குடி வச்சிருக்காரு. வாங்க சார், நீங்க வாங்க, உங்க மாடி தோட்டத்தை நீங்க காட்டணும்.
அப்படி வந்துடும்.
இப்படி அப்படி இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. இந்த பக்கம்லாம் வந்து நிறைய செடிகள் வச்சிருந்தாரு, பழைய செடியெல்லாம் எடுத்து போட்டுட்டோம்.
எடுத்து போட்டு
நான் என்ன பண்றேன், விதைகள் கேட்டாரு. விதைகள் வேணாம் சார், நாத்தாவே உங்களுக்கு கொடுத்துட்றேன், நாத்தாவே எடுத்துட்டு வந்து நட்டுடலாம்னு ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டேன்.
கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாரு. ஆமாம், இது இழந்த
இது பாருங்க இழந்த, இது வந்து மல்பெரியிலே வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு பெருசு வருமே தானே, பெரிய சைஸ் மல்பெரி இது.
அது பெருசு, பெரிய சைஸு, பெரிய சைஸ். ஆமாம், பெரிய சைஸ். ஆமாம், இது வியட்நாம் இது பலா, வியட்நாம் பலா.
இது இலந்தை, பெரிய பெரிய இலந்தை வரும் பாருங்க, பெரிய பெரிய இலந்தைக்கா.
இது வியட்நாம் பலா.
வியட்நாம் பலாவா?
ஆமாம், பலா பலா இது.
பலாலாம் மாடி தோட்டத்தில் வருமா சார்?
வரும் வருது. இது இவ்வளோ தான் வரும், இவ்வளோ தான் காய், இவ்வளோ தான் வரும்.
ஆ? ஓ, இவ்வளோதான் வருமா? சைஸ் சின்னதுங்களா?
ஆமாம் ஆமாம்
ஓகே வாங்க மெயின் ஏரியாவுக்குள்ள போகலாம்.
ஆமாம். இதுதான் நம்ம
மரங்கள் ஃபாரஸ்ட், அதாவது இப்போ பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ இதெல்லாமே சின்ன பேக்லேருந்து பெரிய பேக்குக்கு மாற்றிட்டோம். இங்கே பார்த்தீங்களா தொட்டிங்களா எவ்வளோ பெர்சன்ட்டு? இதெல்லாமே மரங்கள் தான். கொய்யா மரம், இது மாங்காய் மரம்.
மாமரம், அது எலுமிச்சை.
வாங்க உள்ள வாங்க, அப்படியே உள்ள வாங்க, உள்ள இப்படியே வாங்க சார்.
வாங்க.
எலுமிச்சை நேத்தா மாற்றி வச்சோம், எலுமிச்சை மரம்.
ஆமாம். இது வந்து இது சீத்தாப்பழம்.
சீதா, சீதாவிலே இது என்ன ரகம் சார்? இது
பெருசா இது சுகர் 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 சுகர்.
சுகர் ஆப்பிள். அதான் அது பெருசாக வரும், அதான் பெரிய சைஸ் வரும் அது.
ஆமாம், இவ்வளோ பெருசாக வரும்.
இது நார்த்தங்காய் நேற்று தான் வச்சேன்.
இது நார்த்த மரம், நார்த்த மரம்.
இதெல்லாம் மாமரம், இதோ இதுவும் சாத்துக்குடி தான்.
ஆமாம். இது மாமரம் இது. ஆமாம். இது வந்து சாத்துக்குடி. ஆமாம். இது சிவப்பு ரெண்டும், இது மாதுளம், ரெண்டும் சிவப்பு மாதுளம் பழம்.
மாதுளம்பழம் சிவப்பு கலர் முத்துக்கள் வருமே அது.
ஆமாம்.
ஓகே, இது அத்தி மரம் வச்சிருக்காரு.
ஆ ஆ
இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த இடம் வந்து ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ஆயிடுங்க.
பெருசாகிடும்.
ஏன் அப்படின்னா பெரிய பெரிய தொட்டின்றதுனால சைஸும் பெருசு, நல்ல ரூட் நிறைய போய் பெரிய பெரிய மரங்கள்லாம் இங்கே மாறிடும்.
ஆமாம்
இந்த இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாயிடும் பாருங்க இன்னும் கொஞ்சம் மாசத்துல. இதான் அந்த சர்வ சுகந்தின்னு சொல்றாங்களே, பிரியாணி இலையா?
ஆமாம் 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 ஆமாம். பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்கிறது.
பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை. இதோ இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்கு, ரோஜா செடி அப்புறமா மாற்றணும்.
கொய்யா மரம் இருக்குது. மாற்றலாம்.
அப்புறம் ஆடிப்பட்டத்துக்கு நான் நிறைய நாற்றுகள் உங்களுக்கு எடுத்து வந்து கொடுக்குறேன்.
ஆமாம், கொடுக்கணும் சார், கொடுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மண்ணை ரெடி பண்ணி ரெடி பண்ணி எங்கெங்கே செடிகளை வைக்க முடியுமோ வச்சுட்டு, முக்கியமாக மாடி தோட்டத்தில் வெஜிடபிள்ஸுக்கு முக்கியத்துவம்.
வச்சிடலாம் வச்சிடலாம். ஆமாம். முக்கியம் வேணும் வேணும். அது அது அடுத்த இது, அதுதான் எனக்கு கூட இது.
அதுதான். ஆமாம், வெஜிடபிள்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இப்போ புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறவங்களுக்கு உங்களுடைய அறிவுரைகள் என்னென்ன சொல்லுங்க.
அதை முக்கியமாக வந்து கொஞ்சமாக ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே நீங்கள் சொன்ன மாதிரி கீரை விதைகள், வெண்டிக்காய், கத்திரிக்காய்.
ம் ம்
இந்த கத்திரிக்காய் கூட நான் போட்டிருக்கேன், நல்லா வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் கொடுத்த விதை தான்.
ம் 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 ம்
இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம இந்த ஒரு 3 மாதத்துக்கு ஆரம்பித்து ஆடிக்கு பிறகு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அவரைக்காய் விதைகள் போடலாம், பூசணிக்காய் விதைகள் எல்லாம் போட்டோம்னா நல்லா வரும்.
ம் ம் அவருக்கு அதான் எல்லாமே.
இனிமேல் இது சரியான டைமு.
அதான் ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, ஆடி பட்டம் தேடி விதை.
ஆமாம், பட்டம் தேடி விதைன்ட்டு. ஆமாம், எங்கள் ஊர்லலாம் தண்ணி, தஞ்சாவூர்லலாம் தண்ணி திறந்து வந்துடும்.
அதுதான் முன்னோர்கள் சொன்னது.
எப்படியும் ஆடியில் வந்துடும், புது புது தண்ணி வந்துடும்.
ஓகே.
அதில் விவசாயம் ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ ம் ம் ஓகே,
அதே டயத்தில் இது ஆரம்பித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருக்குன்னா நீங்கள் யாருக்கு நம்மளோட ஹைலி ரெக்கமெண்டட் பண்ணுறது பாபுவை பற்றி அருமையாக பண்ணி கொடுக்குறாரு. அவசியமாக நீங்கள் வேணுங்கிறவங்க இந்த ஸ்டாண்டுலேருந்து எல்லாமே அவர்கிட்ட வாங்கிக்கிறலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
அதே மாதிரி அவருடைய இடுபொருள்கள் ரொம்ப நல்லா இருக்குது. அவர்கிட்ட வாங்குற பஞ்சகவியம், மீன் அமிலம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அவசியமாக நீங்கள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் அவர்கிட்ட, எந்த பிரச்சனையும் இல்லை.
Thank you thank you thank you sir, thank you.
Right, ரொம்ப நல்லது சார்.
அதே மாதிரி இப்போ உங்கள் மாடி தோட்டத்தில் மண்கலவை அப்படின்னும் போது நீங்கள் என்ன மாதிரி மண்கலவை பண்ணுறீங்க?
மண் கலவை நீங்கள் கொடுக்குற அந்த கலவை உங்களுக்கு வாங்கிக்கிறேன். அது இல்லாமல் நானே பண்ணணும்னா எனக்கு இது செம்மண் அவ்வளோ ஜாஸ்தியாக கிடைக்கிறது இல்லை.
ம் ம் ஓகே, சூப்பர், நல்ல ஐடியா.
கீழே இருந்து தோட்டத்தை மண்ணை கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ம்
ஆமாம், அதில் அதை எடுத்துக்கிறேன். அதுலேருந்து நம்ம அந்த உயிர் உரங்கள், கோகோ பீட்டு இதெல்லாம் போட்டு நான் இது பண்ணிக்கிறேன்.
உயிர் உரங்கள், போன் மீல், கோகோ பீட்டு, மண்புழு உரம் எல்லா ரேஷனும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணிக்கிறேன். பஞ்சம் அது அவங்கவுங்க இஷ்டத்தை பண்ண. எடுத்த உடனே நீங்கள் வெளியில் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம் ம் ஆமாம், ஏன்னா ஒரு ஆமாம் தோட்டத்து மண் அப்படின்னும் போது அந்த மரத்துக்கு, அதான் மரத்துக்கு அடியிலையோ இல்லை எங்கன்னா புல்லு பூண்டு முளைக்கும் போது அந்த மண்ணை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம்.
இருக்கிறத வச்சு நம்ம ஆரம்பிச்சுக்கலாம், நல்லா வரும். ஆமாம், வெஜிடபிள்ஸுக்கு அது போதும். ஆமாம், வரைக்கிறது அங்கே ஒன்று எடுத்து விடுறோம். ஆமாம் ஆமாம்,
அதை பயன்படுத்தும் போது ஒரு பிகினராக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாடி தோட்டத்தை டெவலப் பண்ணிக்கலாம்.
வந்துடும் வந்துடும். ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்களா? வேறு எதனா நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
ரொம்ப சந்தோஷம் சார், உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி sir.
நீங்கள் எல்லா வரைக்கும் உங்களுக்கு இது வேணும், உங்களுடைய உழைப்பு எங்களுக்கெல்லாம் வேணும்.
Thank you thank you sir.
அவ்வளோதான். ஆமாம்,
சாரோட தோட்டம் எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு மாற்றிருக்கேன்னு பாருங்க.
ஆமாம், சரி சரி,
கண்டிப்பாக உங்களுடைய மாடி தோட்டத்தையும் மாற்ற முடியும், சரிங்களா? ரொம்ப மோசமாக இருக்குது மாற்றணும் அப்படின்னா ப்ராப்பர் ஸ்டாண்டெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
தாராளம் சொல்கிறேன்.
கொஞ்சம் டிலே ஆகும், மற்றபடி இன்னும் கொஞ்சம் நிறைய ஆர்டர்லாம் இருக்கிறதுனால ஒரு டேட் உங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டேட்டில் வந்து நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன், சரிங்களா? ரொம்ப நன்றி சார், உங்களுடைய மாடி தோட்டத்தை ரெனோவேட் பண்ணுற ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ரைட் சார், இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரைட் சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
உங்களுக்கு ஹாப்பி தானே இது? ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு.
ரொம்ப சார். ஆமாம்,
அதாவது நம்ம கஸ்டமர் வந்து ஒரு இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே சார், ரொம்ப நன்றி உங்களுடைய மாடி தோட்டத்தை காமிச்சதுக்காக.
right sir, thank you, thank you sir, right sir, okay sir.
ரொம்ப thank you sir.